Gowtam Tinnanuri இயக்கத்துல Vijay Deverakonda நடிப்புல மிக பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில வெளிவந்திருக்க படம் தான் கிங்டம். இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Malai Murasu Vibe பிரசன்ஸ். இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக்.
என்ன வேணா செய்வேன் சார், தேவைப்பட்டா மொத்தத்தையும் கொளுத்திருவேன் சார்.
இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறு வயதிலே தன்னோட கூட பிறந்த அண்ணனை தொலைக்கிற Vijay Deverakonda ஒரு பக்கம் காவல்துறையில கான்ஸ்டேபிளா வேலை வாங்கிறார். ஃபியூச்சர்ல சின்ன வயசுல தொலைச்ச தன்னோட அண்ணனை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு தன்னோட குடும்பத்துக்குள்ள கொண்டுட்டு வந்துடணும்னு சொல்லி அவர் எல்லா பக்கமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. கடைசியில பாத்தீங்க அப்படின்னா காவல்துறையில அவருக்கு உயர் அதிகாரியா இருக்கக்கூடிய ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு ஒரு மிகப்பெரிய அசைன்மெண்ட்டை கொடுக்குறாரு. இந்த அசைன்மெண்ட்டை நீ கம்ப்ளீட் பண்ண அப்படின்னா உன்னோட அண்ணனை நான் வந்து எங்க இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்ல போனா உன்னோட குடும்பத்திலே கொண்டு வந்து சேர்த்துருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ தன்னோட அண்ணனை பார்க்கணும், திரும்ப குடும்பத்துக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த அசைன்மெண்ட்டை Vijay Deverakonda ஒரு பக்கம் ஏத்துக்கிறாரு.
புதிய தலைவன் பிறப்பான்.
அந்த அசைன்மெண்ட்டை முடிக்கிறதுக்குள்ள அவருக்கு என்னென்ன மாதிரியான சேலஞ்சஸ் இருக்கு, அங்க என்ன மாதிரியான விஸ்வரூபங்கள்லாம் அவர் எடுக்கிறாரு, இங்க காப்பா இருக்கிற Vijay Deverakonda அங்க போயிட்டு என்னவா மாறுறாரு அப்படிங்கிறதான் அந்த படத்தோட ஃபுல் ஃபிளெஜான டிராவல். இதுதான் அந்த படத்தோட ஒன்லைன் சொல்லிட்டேனா. ஆனா இந்த படத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வந்து உட்காந்த காரணம் என்னன்னா, அந்த படத்தோட போஸ்டர் விட்டோனே ரொம்ப எதிர்பார்ப்பு வந்துருச்சு. Vijay Deverakonda வோட அந்த டிஃபரன்ஷியேட்டான லுக், ஏன்னா அவர் எப்பவுமே ஒரு சாக்லேட் பாயாவே பார்த்துருப்போம். அந்த சாக்லேட் பாய்ங்கிற பிம்பத்தை உடச்சி ஒரு படம் பண்றாரு, கிட்டத்தட்ட ராயன் மாதிரியான ஒரு லுக்கு. சரி, டீசர் ட்ரைலர் விடுறாங்க, ஒரு பக்கம் மாடர்ன் சிட்டி, இன்னொரு பக்கம் ட்ரைப். அப்ப இந்த படம் ஏதோ ஒரு கதையை சொல்ல வருதுன்னு சொல்லி இன்னொரு பக்கம் ஏதோ பேசிட்டு இருக்காங்க. இல்ல, அப்ப இந்த படம் என்ன மாதிரியான விஷயத்த சொல்ல வருது, இப்ப ட்ரைப்ல என்ன இருக்கு, இன்னொரு பக்கம் மாடர்ன் சிட்டில என்ன இருக்கு, Vijay Deverakonda அப்ப அந்த படத்துல என்ன பெஸ்ட்டா கொடுத்துருக்காரு, Anirudh music பயங்கரமா பட்டைய கலப்புதுன்னு சொல்லி மிகப்பெரிய எதிர்பார்ப்போட தான் வந்து உட்காந்தோம். உட்காந்து படம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரையும் பார்த்து வெளில வந்ததுக்கு அப்புறமா ரத்தத்திலே நனைஞ்சு ரத்தத்தெல்லாம் அப்படியே தூக்கி வீசுற மாதிரியான ஒரு படமா தான் இருந்தது. சொல்லப்போனா ஒரு விஷுவல் ட்ரீட்டா இருந்தது. தன்னோட அண்ணனை தொலைச்சிட்டாரு அப்படின்னு சொன்னா அதுக்கான சீன்ஸ் கொஞ்ச நேரமும், அதுக்கப்புறமா அவங்க அண்ணனுக்காக அந்த அசைன்மெண்ட் கொடுக்குறாங்களா அதுக்கான சீன் கொஞ்ச நேரமும், அதுக்கப்புறம் எப்படி அவர் அந்த டிரைவுக்கு போறாரு, எந்த இடத்துக்கு போறாரு அப்படிங்கிற மாதிரியான சீன்ஸஸும் அந்த அது விதமான காட்சிகளும் இது மாதிரியான விஷயமா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே நவுந்துட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிரேக் அப்புறமா தான் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான விஷயமே வர ஆரம்பிக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே, Vijay Deverakonda ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாங்க, அந்த டாஸ்க் அவர் கை வச்சுட்டார். கை வச்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு பஞ்சாயத்து ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சதுனால செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக அது லீனியராகவே போயிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் Vijay Deverakonda அந்த ராயன் மாதிரியான லுக்கில் இறங்குறது மட்டும் இல்லாமல் அந்த முழுக்க முழுக்க ரத்தம் தெறிக்கும் காட்சிகள் எல்லாமே செகண்ட் ஹாஃப்ல தான் வச்சிருக்காங்க.
இப்போதான் தொடங்கி இருக்கு.
இதுல மிக முக்கியமா நம்ம நிறைய விஷயத்தை பேசலாம். பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மிக முக்கியமா நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இது முதல்ல ஒரு தெலுங்கு ரிலேட்டடான ஒரு ஃபிலிம் இல்லையா? ஒரு தெலுங்கு ஃபிலிம்ல எப்படிடா ஒரு ஸ்லோ மோஷன் இல்லாம ஒரு ஹீரோக்கு வந்து நீங்க ஸ்லோ மோஷன் ஒரு பிஜிஎம் இல்லாம ஒரு 10 பேர் அடிச்சு தூக்கி வீசுறாரு, ஒரு கப்பலை கையில உடைக்கிறாரு, பைக் பறக்குறாரு, இது எதுவுமே இல்லாம எப்படி ஒரு சிம்பிளிசிட்டியா தெலுங்குல இப்படி ஒரு படம் எடுத்தாங்கன்றது மிகப்பெரிய ஆச்சரியம். ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு போல, நம்மளை வந்து எல்லாம் ட்ரோல் பண்றாங்க, அப்ப இனிமேல் இதை பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதையே இந்த இடத்துல மிக முக்கியமா வச்சிருக்காங்க. அதனாலேயே Vijay Deverakondaவோட ஓப்பனிங் ஷாட்லேருந்து கிளைமேக்ஸ் வரையும் அவருக்கு வந்து ஒரு ஹீரோயிசமாக எதையும் காட்டணும், அவர் பெப்பா காட்டணும் அப்படிலாம் கிடையாது. படம் ரொம்ப இயல்பாகவே வருது. அந்த சண்டை காட்சிகள் அடிக்கிறது உதைக்கிறதெல்லாம் வந்து நம்ம இந்த கேஜிஎஃப், சலாறு, பாகுபலி வந்ததுலேருந்தே சினிமா உலகம் இப்படி தான் மாறுது அப்படின்றத ஒரு பக்கம் வச்சுக்கோம். ஆனால் எந்த இடத்துலையுமே மிகைப்படுத்தி காட்டுவோம்ல, Vijay Deverakonda is hero, அவர் தான் தமாஸ் அப்படிலாம் கிடையாது.
யாருக்காக இந்த கொடும் யுத்தம்? போர்க்களம் நடுங்கும், காலச்சக்கரம் நொறுங்கும்.
Vijay Deverakondaக்கு எந்த அளவு மாஸ் கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கான மாஸ் அவங்க அண்ணனும் கொடுக்குறாங்க. சரி, இவங்க ரெண்டு பேரும் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா படத்துல வர வில்லன்ஸ்க்கு அவங்களுக்கான ஃபிளாஷ்பேக் ஸ்டோரிஸ்க்கு எல்லாருக்கும் கொடுக்குற ஒரு விதம் இருக்குல்ல, அதுதான் இதுல வந்து மிக முக்கியமான விஷயமா இருக்கு. இதுல பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்ற ஒரு விஷயம் பேசணும். முதல்ல பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல இருக்க கேஸ்ட் அண்ட் குரூவை ரைட் பண்ண விதம் தான். இதுல Gowtam Tinnanuri என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு படத்துக்கு வெயிட்டேஜ் கொடுக்குற ஹீரோ கிடையாது, அதே நேரம் வில்லன் தான் அப்படிங்கிறது இவர் இதுல காமிச்சிருக்காரு. படத்துல யாரா வில்லன் பார்த்தீங்கன்னா திரும்புற பக்கம்லாம் வில்லன் இருக்காங்க, அவங்களுக்கான வெயிட்டேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஒரு வில்லன் போனா இன்னொரு வில்லன், இன்னொரு வில்லன் போனா இன்னொரு வில்லன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதே மாதிரி ஒரு வில்லனை வந்து எத்தனை சண்டானாலும் அடிச்சிருவான், அதுல இருந்து அவன் தப்பிச்சிருவான், அவனை காப்பாத்திடலாம் அப்படிங்கிற மாதிரியான எந்த விஷயங்களுமே கிடையாது. அதுல ரியாலிட்டியை சொல்ல வராங்களே, இவனால இவ்வளவுதான் முடியும், இவன் 4 பேரை தான் அடிப்பான், இவனால அடிக்க முடியல, அவன் ஆளை வச்சு தான் அடிப்பான் அப்படிங்கிற மாதிரி ரியாலிட்டியை கொடுக்கறதெல்லாம் ரொம்பவே ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் வந்து அப்படியேப்பட்ட ஒரு மேக்கிங்காகவும் இருந்தது. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே முடிஞ்சிருச்சா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் அப்படியே நகர ஆரம்பிச்சு. அதுல எது எதுலாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்ம வச்சோமோ அதெல்லாம் செகண்ட் ஹாஃப்ல இன்னும் கொஞ்சம் அதிகமாக வைக்கணுங்கிறக்காண்டி கம்மியான ஆக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கு, செகண்ட் ஹாஃப்ல அதிகப்படியான ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கு.
இன்னைக்கு வாழ்வா சாவான்னு இந்த 5 நிமிஷத்துல தெரிஞ்சிரும்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லைட்டா ரெட்ரோ மாதிரியும் லைட்டா கங்குவா மாதிரியும் ஃபீலாக இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் படம் பார்க்குறப்ப நமக்கே தெரிஞ்சு இது ரெண்டுக்கும் ஒரு காம்பினேஷனே கிடையாது. படம் ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெட்ரோக்கான ஒரு விஷயம், அதாவது ஃபிளாஷ்பேக் போர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ராஜாக்கான கதை, அந்த ராஜா வந்து இங்கே திரும்ப எப்படி சேர்றாரு அப்படிங்கிற ஒரு கதையை இங்கே மேக் பண்ணியிருப்பாங்க. இப்படியே எடுத்த விதத்தை திரும்ப சேர்த்த விதம் எல்லாமே இந்த படத்துக்கு ரொம்ப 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 நல்ல விதத்திலே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இது இந்த படத்தோட பாசிட்டிவ். அதே நேரம் Anirudh music ரொம்ப டாப் நாச் அப்படின்னு சொல்லலாம். இவர் போட்டிருக்க பிஜிஎம் சாரோட காது வலிக்கல, அந்த பாட்டாரோட காது வலிக்கல, எதுவுமே கிடையாது. படத்துக்கு கூஸ்பம் மூமெண்ட்ஸ் கொடுக்குறது அனிருத் ஒரு பக்கம் இருக்காரு.
இப்போதான் தொடங்கி இருக்கு.
இன்னொரு பக்கம் இதில் வந்து அவங்க போராடுற விதம், மக்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்கன்னு காட்டின விதம், டிஓபி ரொம்ப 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 கிரீஷ் தங்காதரனும் ஜோமன் டி ஜானும் வந்து அதிபயங்கரமான டிஓபிஸ் பண்ணியிருக்காங்க. ஓவரால் கேஸ்ட் ஒர்க் பண்ணி ஒரு நல்ல அவுட்டை கொடுத்த ஒரு படம் தான் கிங்டம். அதே நேரம் இதில் நெகட்டிவ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த லாஜிக் இல்லாத, அதாவது லாஜிக் பார்க்காதீங்க என்டர்டைன் ஃபிலிம்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் லாஜிக்ஸோட பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எதுலையுமே ஒட்டாது. அந்த மாதிரியான ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் வச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் அதே மாதிரி தான். என்ன சலார் படம் பார்த்த மாதிரியே இருக்கும். செகண்ட் ஹாஃபோட கிளைமேக்ஸ்லாம் பார்த்தோம்னா சலார் படத்தில் வந்து அந்த சீஸ் ஃபயருக்கு அப்புறமா ஒரு ஃபைட் வரும், அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்கும். Vijay Deverakondaவும் நானும் சாக்லேட் பாய் லுக்கை உடச்சி ஆக்ஷன் சீக்வலுக்குள்ள இறங்குறேன்டா அப்படிங்கிறத வாண்டடா வந்து பண்ண மாதிரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் தெரியும். பட் இதை நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல எடுக்காம இப்படி ஒரு படம் இந்த ஒரு கருத்தில் எடுத்திருக்காங்கன்னு சொன்னா, அதை தாண்டி டைலாக்ல ஒரு விஷயம் வச்சிருப்பாரு. இந்த மண்ணில் பிறந்தாலே இப்படி மாறிடும், அரக்கரை மாறிடுவான் போல அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லுவாரு. அது வந்து இலங்கையில் எடுக்கப்பட்ட கதை அப்படிங்கிறதுனால அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த டைலாக்கை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். ஏன்னா இலங்கை அப்படின்றப்போ அங்கே யார் இருந்தா யார் போரிட்டா, அங்கே மன்னர் யார், இது மாதிரி நிறைய விஷயம் நமக்கு தெரியுன்ற பட்சத்தில் இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணி தான் இன்னும் கொஞ்சம் சென்சேஷனாக மாறாமல் இருந்திருக்கலாம். ஓவராலாக கிங்டம் விஜய் தேவரகொண்டாவோட ஃபிலிமோகிராஃபியில் ரொம்ப பின் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருக்கும். அதே நேரம் இந்த வாரம் வெளிவந்த படத்தில் 11 படம் வந்திருக்கு. அதில் கிங்டம் தான் எல்லாம் பெரிய படம் பெரிய படம்னு பேசணும். கண்டிப்பாக அவங்க போட்ட பட்ஜெட்டுக்கும் அவங்க மேக் பண்ண விதத்துக்கும் மியூசிக்குக்கும் கேஸ்ட் அண்ட் குரூவுக்கும் ரொம்ப ஒரு அருமையான படமாக தான் இந்த வாரம் கிங்டம் வந்திருக்கு. கிங்டம் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த படம் ரெட்ரோ ஃபீல் கொடுக்குதா, கங்குவா கொடுக்குதா, சாலார் கொடுக்குதா, இல்லை எனக்கு அது வேற மாதிரி ஃபீல் கொடுக்குதா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எந்த ஃபீல் கொடுக்குதோ அதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.